பெருமானை தரிசித்து வருகையில் வயலூரில் சில காலம் தங்கி திருப்புகழ் பாமாலை செய்து வழிபாடாற்றியிருந்தார். ஒரு திருநாள் அன்று விராலிமலை வா அருணகிரி என்று அசரீரியாக ஸ்ரீ முருகப்பெருமான் அருளி செய்தார். புலகாங்கிதம் அடைந்த ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான் விராலிமலை நோக்கி யாத்திரை மேற்கொண்ட போது விராலிமலை செல்லும் தடம் அறியாமல் நின்ற ஸ்ரீ அருணகிரிநாதருக்கு ஸ்ரீ முருகப்பெருமான் வேடனாக எழுந்தருளி விராலிமலை திருக்கோயில் அதோ என்று காட்டியருளி காட்சி கொடுத்த குன்றுதோறும் நின்றவனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
நம் குறைகளெல்லாம் தீர்ப்பவனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
கஜமுகன் தம்பிக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
நம் கவலையெல்லாம் தீர்ப்பவனுக்கு அரகரோகரா.
சரி, முருகப்பெருமானை மிஞ்ச முடியுமா? நாம நம்ம பிள்ளையாச்சே, அதனால சொல்லுப்பான்னு சொல்லிட்டாரு. அப்ப ஓம்ங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லிட்டாரு. எங்க விஸ்வரூபம் எடுத்த சிவபெருமானுடைய வலது பக்கத்துல இருந்து ஓம் என்றதுக்கு அர்த்தம் சொல்லிட்டாரு. அப்புறம் கீழே இறங்கிட்டாரு முருகப்பெருமான். சிவபெருமான் கேட்டாரு, நீ ஒரு தடவை சொன்ன எனக்கு அவ்வளவா புரியல, இன்னும் ஒரு தடவை சொல்ல. யாரு? சிவபெருமான். இன்னும் ஒரு தடவை சொல்ல என்ன கூடாதா? அதில் ஏன் இடது காதுலையும் சொல்ல சொல்ற அப்படின்னு முருகப்பெருமான் கேட்டதுக்கு சிவபெருமான் சொன்னாராம், வலது காது என்னது, இடது காது உங்க அம்மாவுது. இடது காது ஒரு உலகம் பூரா போவோம், அதுக்காக தான்ப்பா இடது காதுல சொல்ல சொன்னேன் நான். முருகப்பெருமான் எப்படி விளையாடுறா இருப்பாரு சிவபெருமான். அப்படி ஒரு விளையாட்டா நம்மளிடம் இருந்து அருள் பண்றவன் அந்த ஞான குழந்தையை, அந்த குழந்தையை நினைத்து நீங்கள் அருணகிரியார் பாடின அந்த இதை உற்றோதல் பண்ணுகிறீர்கள். ஒரு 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 விஷயம் நான் சொல்ல வந்த
வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இன்ன வரைக்கும் படிப்போம். உலகம் முழுசும் விஸ்வகுருவா இருக்கும். ஆனா நம்ம நாட்டுல நமக்கு எந்தவித அங்கீகாரமும் இல்லை. இது வந்து பண்பாட்டு வகுப்புன்னு சொல்லி இதை எல்லாத்தையும் முன்னெடுத்திருக்கோம். தமிழ்நாடு, கேரளா ரெண்டுத்துலயும். கேரளால பாலகுரு அப்படிங்கிறதுல முன்னெடுத்து நல்லா போயிட்டு இருக்கு. இதே வந்து தமிழ்நாட்டுல பண்பாட்டு வகுப்பு ஒரு இதை எடுத்துட்டு போகணும். நீங்க பக்கத்துல குடும்பங்களையும் குழந்தைங்களையும் இதை பத்தி சொல்லிக் கொடுக்கணும். இதுல இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா விளையாட்டு.